இவங்க என்னன்னா ஓட் சோரி ஓட் சோரின்ட்டு அங்கங்க வந்து தெருமுனை பிரச்சாரம் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள் காங்கிரஸ்காரர்கள். வழக்கமாக காங்கிரஸ்காரர்களும் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் தலைவர்களும் தவறான பொய் பிரச்சாரத்தை தான் இந்த சமூகத்திலே மக்களுக்கு அவங்க தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த இப்ப நடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தோருல ஏதோ ஓட் சோரி, அதாவது ஓட்டு திருட்டு நடந்ததுன்னு தெரிவிக்கிறாங்க. அப்படி தெரிவித்திருந்தால் நம்மளுடைய வைத்திலிங்கம் அவர்கள் வின் பண்ணது வந்து திருட்டு ஓட்டுனால தான் அவர் ஜெயிச்சாரா என்றதை ஊடகத்தின் வாயிலாகவும் அது மக்களுக்கு அவங்களே தெரிவிக்கணும். ஏறக்குறைய தமிழ்நாட்டில் வந்து நாற்பது இடத்துல வந்து எதிர்கட்சிகள் ஜெயித்தன. இதையெல்லாம் ஓட்டு திருட்டால தான் ஜெயித்தார்களா இல்லை நேர்மையான முறையில் ஜெயித்தார்களா என்பதை தெரிவிக்க வேண்டும். இப்ப பீகார்ல நாற்பத்தி மூணு லட்சம் வாக்காளர்களுடைய தவறான இதெல்லாம் எடுத்திருக்கிறாங்க. ஆனா ஒரு வித ஒரு மேல்முறையீடு கூட அதுக்கு இல்லாம எலெக்ஷன் போகிறதுக்கு அவங்க ரெடி ஆயிட்டாங்க.